முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள ஞானமலை திருப்புகழ் சூது கொலைகாரர் என துவங்குகிறது. இந்த பாடலில் அந்த கால யுத்த தர்மத்தை சூரனுடன் நடந்த போரிலும் கையாளப்பட்டிருக்கிறது என்று வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசலென ஏகி வீரசுரர் பாரி வீழ அலை ஏழு வேலை அலராக விடுமேலா என்ற வரி மூலம் குருநாதர் அறிவிக்கிறார். போர் தொடங்குவதற்கு முன்பாக அந்தணர்கள், மாதர்கள், பாலகர்கள், நோயாளிகள் ஆகிய இவர்களை பாதுகாவலான இடத்திற்கு போகுமாறு பறை அறைவார்கள். இது பழங்காலத்து அறம். காஞ்சி புராணம் கூறுகிறது, தாபதர் நோயோர் பெண்டிரும் நும் மரண் ஏகுதிர் பட்டென்று பறைசாற்றி என்று. புறநானூற்று பாடல், ஆவம் மானியல் பார்ப்பன மக்களும் பெண்டிரும் பிணி உடையீரும் பேணி தென்புல வாழ்நற் கருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறா அதிரும் எம் அம்பு கடிவிடுதும் நும்மரண் சேர்மின். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சூது கொலைகாரர் ஆசை பணமாத தூவையர்கள் சோகை முகநீலர். சூது கொலைகாரர் ஆசை பணமாதர் தூவையர்கள் சோகை முகநீலர். சூலை வலிவாத மோடழைவர் பாவர் தூய்மையர்கள் கோல தெருவோடே. சூலை மோடழைவர் பாவர் தூய்மையர்கள் கோல தெருவோடே. சாதனைகள் பேசி வாரும் என நாழி தாழி விலை கூறி என மோதி. சாதனைகள் பேசி வாரும் என நாழி தாழி விலை கூறி என ஓதி. சாய வெகுமாய தூளி உறவாக தாடியிடுவோர்கள் உறவாமோ. சாய வெகுமாய தூளி உறவாக தாடியிடுவோர்கள் உறவாமோ. வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசல் என ஏகி. வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசல் என ஏகி. வீர சுரபாரி வீழ அலையேழு வேலை அழகாக விடும் வேலா. வீர சுரபாரி வீழ ஏழு வேலை அழகாக விடும் வேலா நாதரிடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள்பாலா. நாதரிடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள்பாலா. நாரண சுவாமி ஈனு மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே. நாரண சுவாமி ஈனு மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே.
நாதரிடமேவு
மாது சிவகாமி நாரி அபிராமி அருள்பாலா. நாரண சுவாமி ஈனு மகளோடு ஞானமலை மேவு பெருமாளே.
சூது கொலைக்காரர் ஆசை பண மாதர் தூவையர்கள் சோகை முக நீலர் சூலை வலி வாதமோடு அளைவர் பாவர் தூமையர்கள் கோளர் தெருவோடே சாதனைகள் பேசி வாரும் என நாழி தாழி விலை கூறி இது என ஓதி சாய வெகு மாய தூளியுறவாக தாடி இடுவோர்கள் உறவாமோ? பொதுமகளுடைய உறவு ஆகுமோ? கூடாது என்றபடி. வேத முனிவோர்கள் பாலகர்கள் மாதர் வேதியர்கள் பூசல் என ஏகி. வேதம் வல்ல முனிவர்கள், குழந்தைகள், மாதர்கள், வேதியர்கள் இவர்களை போர் நடக்கப் போகிறது என்று அப்புறப்படுத்திவிட்டு வீறு அசுரர் பாரி வீழ அலை ஏழு வேலை அலறாக விடும் வேலா. மிக்கு வந்த மேலிட்டு வந்த அசுரர்கள் அழிந்து விழ அலைகடல் ஏழும் வற்றி சேறாக செலுத்தின வேலவனே. நாதரிடமேவு மாது சிவகாமி நாரி அபிராமி அருள்பாலா. சிவபெருமானுடைய இடது பக்கத்திலே உள்ள மாது சிவகாமி நாரி அபிராமி அருளிய பாலகனே. நாரண சுவாமி ஈனு மகளோடு ஞானமலைமேவு பெருமாளே. நாராயணமூர்த்தி ஈன்ற மகள் வள்ளியுடனே ஞானமலையிலே விரும்பி வீற்றிருக்கும் பெருமாளே, வேசியர்கள் உறவு ஆகுமோ ஆகாது என்றபடி. இந்த பாடலிலிருந்து போர் நிகழ்வதாக இருந்தால் நாட்டில் வாழும் அந்தணர், பெண்டிர், பிணி உழந்தோர், ஆண் இனங்கள் இவைகட்கு தீமை உண்டாகாதவாறு போர் நடக்கப் போகின்றது, பாதுகாவலான இடத்தை அடைவீராக என முன்னெச்சரிக்கை செய்யும் வழக்கம் முற்காலத்திலே இருந்தது என்பதை அறியலாம்.